சிங்கிளா வாழ்றதுங்கிறது ஒரு ஃபேஷன். கணவனுக்கு இருக்கு, மனைவிக்கு இருக்கு. ஏன் போ, என்னால தனியா வாழ முடியும். ஏன் என்னால முடியாதா? உன்னால முடியும். பரலோகத்துக்கு போக முடியுமான்னு மட்டும் பாத்துக்க. நீ எங்க வேணாலும் போலாம். இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்ல. இப்ப முந்தியெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு நடந்துச்சுன்னா அவமானப்படுவாங்க, ஒரு இடத்துக்கு வரத்துக்கு யோசிப்பாங்க. இந்த டிவில, பேப்பர்ல, சினிமால இந்த நடிகைகள்லாம் மூணு கல்யாணம், ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க. இது இவருக்கு மூன்றாவது கல்யாணம், அது அவருக்கு ரெண்டாவது கல்யாணம். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க. அதுல பெரிய விஷயம்னா பிரபலங்கள் எல்லாம் அவர்களை வந்து வாழ்த்தினார்கள். ரெண்டாவது கல்யாணத்துக்கு, மூணாவது கல்யாணத்துக்கு. அப்ப பாக்குறவனுக்கு என்ன தெரியுமா, இந்த ரெண்டாவது கல்யாணம் பண்ணாலும் இப்ப கேவலம்லாம் கிடையாது, மூணாவது கல்யாணம் பண்ணா கேவலம்லாம் கிடையாது, ஒருத்தரோட ஒருத்தர் தான் இருக்கணுங்கிறதெல்லாம் கான்செப்ட் கிடையாது, அதான் உலகம் ஏத்துக்குச்சே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிஸ்டம் இப்ப ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் வருது. பல குடும்பங்கள்ல டிவோர்ஸ், பல குடும்பங்கள்ல ரெண்டாவது கல்யாணம். என்ன பண்ணா என்ன என்ன தப்பு? யார் வீட்டுல இல்ல, யார் வீட்டுல இருக்கோ இல்லையோ, தேவனுடைய வீட்டுல இல்ல, அவ்வளவுதான். ஏன் என்ன காரணம்? இதான் காரணம். இன்னைக்கு குடும்பத்தை கொண்டு போய் கொலாப்ஸ் பண்ணி வச்சாச்சு. எப்படி வேணாலும் இருக்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம். ஆண்டவர் சொன்னபடி இருந்தாதான் பரலோகத்துக்கு போக முடியும். பாத்துக்கோங்க.